ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரொம்ப எளிமையான முறையில் சுருக்கமாக டக்குன்னு வைக்கிற மாதிரி ஒரு குழம்பு வச்சிடலாம். அது என்ன குழம்புன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேங்க. பொரிச்ச குழம்புனா அது பழைய ஸ்டைலு, ரொம்ப பழங்கால ஸ்டைலு. எங்கள் அம்மா வந்து அடிக்கடிக்கு வைப்பாங்க புளி சேர்க்காம. இது வந்து ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது, நமக்கு உடம்பு சரியில்லாத டைமில் இருக்கும்போது புளி காரம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னார்னா அந்த டைமில் இந்த குழம்பு வைப்பாங்க. ஆனால் வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து இதுக்கு ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். பூஞ்சி பூண்டு வந்து கொஞ்சமாகவே போட்டுக்குங்க, அதிகமாக போட்டால் பூண்டு குழம்பு ஃப்ளேவர் வந்துடும். ஒரே ஒரு பச்சை மிளகா. இதுக்கு வந்து காய் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு மூணு வெண்டைக்காய், அடுத்து அவரைக்காய். அவரைக்காய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து நீங்கள் வந்து இதில் போட வேண்டிய காயின், முக்கியமான காயின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போடலாம். ஆனால் முருங்கைக்காய் இப்போ சீசன் கிடையாது, அதனால் நான் வந்து அந்த முருங்கைக்காய் மிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் போடல. இருந்துச்சுன்னா போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து தேவையான பொருளை அரைக்கிற ஐட்டம் சொல்கிறேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு புழுங்கல் அரிசி, இது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. முழுமல்லி அரை டீஸ்பூன் முழுமல்லி, சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், இது மூணுத்தையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு ரெண்டு மூணு சில்லு வந்து தேங்காய். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல அடுப்பு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். ஆயிலெலாம் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசி பொரியை வந்து வறுத்துக்கலாம். அரிசி, இந்த வெந்தயம், சீரகம், முழுமல்லி, இது வந்து எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். அப்படியே கருகாமல் வறுத்துருங்க. ரொம்ப வந்து ப்ரௌனாக பொரிக்க வேண்டாம், சும்மா வந்து அரைப்படுறதுக்காக தான். இது லைட்டாக அந்த வெள்ளை கலரில் மாறினா போதும். இந்த ப்ரௌன் அரிசி வந்து அப்படியே வெள்ளை கலரில் மாறினா போதும். அவ்வளோதான், பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதை எடுத்து போட்டுடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் ஆயில் க வேர்க்கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்தயமோ சீரகமோ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுப்போம், ஒரு கால் ஸ்பூன். இது பொரியட்டும். இந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா அந்த காய்ச்சல், உடம்புக்கு காய்ச்சல் வரும்போதோ இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு இருக்கும்போதோ டாக்டர் வந்து நிறைய மெடிசன் எடுத்துப்போம். அந்த நேரத்தில் வந்து வயிறு புண்ணாக இருக்கும் ம மெடிசன் டைமில். அப்போ வந்து காரம் கம்மியாக சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் அம்மா வந்து இந்த குழம்பு வச்சு கொடுப்பாங்க. ஆனால் அந்த வா ஜுரம் அடித்த வாய்க்கும் அந்த உடம்பு சரியில்லாத டைமில் இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வீட்டில் இருக்கும்போதும் நம்ம இயல்பு சாதாரணமாகவும் இந்த குழம்பு வைக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து வெங்காயம் எடுத்து போட்டுடலாம்.
அதுலேயே பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா வந்து சும்மா ஃப்ளேவருக்கு தான் போடுறேன், தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா போட நான் வந்து இந்த குழம்போட முறையை தான் காட்டுறேன். ஆனால் வந்து வீட்டில் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத டைமில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை மிளகா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது போட்டு செய்யும்போது குழம்பு வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு மா நார்மலாக நம்ம சாப்பிட்றதுக்கு செய்யும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து பேச்சுலருங்களே ஈஸியாக செய்யலாங்க. இந்த குழம்பு ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். அடிக்கடிக்கு எங்கள் அம்மா செய்வாங்கங்க இந்த குழம்பு. நான் இன்றைக்கி வந்து அம்மாவை நினச்சி பார்க்குறேன். அம்மா உயிரோடு இல்லை, அம்மாவை மிஸ் பண்ணுறேன். இந்த குழம்பு வைக்கும்போது அந்த அம்மா நினப்பு வருது அதிகமாக எனக்கு. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த தேங்காவையும் இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுங்க. மிளகு போட்டுட்டு மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் குறைச்சிருங்க. இப்போ வதங்கிடுச்சுங்க. காயெல்லாம் எடுத்து கொட்டிடலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ எல்லாம் காயை எடுத்து போட்டுக்கலாம். அதில் முருங்கைக்காய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் முருங்கைக்காய் போடலை நான். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டேங்க. இது இருக்கட்டும் அப்படியே. அடுத்து இந்த டீஸ்பூனில் நான் மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். இப்போ காயை நல்லா வதக்கி விட்டுடலாம். காய் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த சத்தம் அடங்கின பிறகு நம்ம வந்து மிளகாத்தூள் எடுத்து போட்டுடலாங்க. இப்போ புளிலாம் ஊற்றவே தேவையில்லைங்க, அப்படியே வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தீங்கன்னா டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும்னா இந்த குழம்பு வைக்கலாங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முங்குற அளவுக்கு ஊற்றிப்போம். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிப்போம். இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றலாம்.
அவ்வளோதாங்க. இது நல்லா காய் வேகட்டும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுடலாம். இதை வந்து அப்படியே வந்து மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். காய் வெந்துருச்சா பார்ப்போம். காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சா பார்ப்போம். சூப்பராக வந்துருச்சு. ஊற்றுன தண்ணி திட்டமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் மசாலா எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுருவோம். இது எல்லாமே வறுத்து இது எல்லாமே வந்து இதில் வந்து வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்ம அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதாங்க. லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நுர களையிறதுக்குள்ளவே நம்ம வந்து இறக்கிடணும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். எறா குழம்பு வச்சாங்கன்னா புளியை கம்மியாக போட்டு இந்த மாதிரி ஸ்டைலில் வைப்பாங்க. ரொம்ப குழம்பு சூப்பராக இருக்கும். அம்மா வைப்பாங்க. எறா போட்டும் இந்த மாதிரி ஸ்டைலில் வைக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து வச்சு பாருங்கள். இதே ஸ்டைலில் நீங்கள் காய்க்கு பதில் எறா போட்டு வச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாசனையாக இருக்குது குழம்பு. அவ்வளோதான். லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே ரொம்ப ஓவராக கொதிக்க விடாதீங்க. தேங்காய் போட்ட பிறகு அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. இப்போ எடுத்து வேறு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பொரிச்ச குழம்பு ரெடிங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க. இந்த குழம்பு வச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் ஊற்றி குழம்பு வைக்கும்போது அதிகமாக கொதி கொதிக்க வைக்கும்போது ஒரு மாதிரி தெரிஞ்சா மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுதான் வந்து டேஸ்ட்டு மாறுறதுக்கான ஒரு விஷயம். அது குழம்பு வந்து தேங்காய் ஊற்றின பிறகு அதிகமாக கொதிக்க விடாதீங்க. அதனால தான் நான் நுர கட்டும் போதே இறக்க சொன்னேன் நான். இது வந்து குழம்போட டிப்ஸுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க சாப்பாடு போட்டு ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிடும்போது குழம்பு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மாடல் தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது இந்த டிஷ்ஷு. பேச்சுலருங்கெலாம் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே.